அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை மணமகள் பயோடேட்டா. ஜாதி செங்குந்தர் முதலியார், பெயர் பவித்ரா. வயது 21, படிப்பு THTT BE. ராசி தனுஷ், நட்சத்திரம் மூலம், லக்கணம் ரிஷபம். நிறம் சிகப்பு, உயரம் 5.5, எடை 50. தந்தை சொந்த தொழில், தாய் குடும்பத் தலைவி. உடன் பிறந்தவர் அண்ணன் ஒன்று, சொந்த வீடு மற்றும் காலி நிலங்கள். இருப்பிடம் சேலம். எதிர்பார்ப்பு ID and engineer, 27 வயதுக்குள் ஓரளவு வசதியான மணமகன் தேவை.
சரியா?
ஈரோடு, சேலம், நாமக்கல் மாவட்ட பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையத்தை தொடர்பு கொள்ளவும்.